வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. எடப்பாடி வந்து குமாரபாளையத்திலேயே எங்கேயோ பேசிக்கிட்டு இருக்காரு மேற்கு மண்டலத்தில். டக்குன்னு ஒரு தவெக கொடி பறக்குது. என்னடா நம்ம கட்சி கே கூட்டத்தில் அதிமுக கொடிக்கு பதிலாக யாரோ ஒருத்தர் தவெக கொடி காட்டுறாங்களே, நியாயப்படி அவர் கோவப்பட்டிருக்கணும். ஏன்பா இது இந்த மாதிரிலாம் வம்பு பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்கணும். அதுதான் உண்மையான கட்சிக்காரன், கட்சி தலைவர்கள் செய்ய வேண்டிய கேள்வி. அவர் ஆர்ப்பரிக்கிறார், பார்த்தீங்களா பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, வெற்றி நமக்கு தான், தவெக நம்மளோட வந்துருச்சு அப்படிங்கிறார். விஜய் கட்சி தன்னுடன் கூட்டணிக்கு வர்றதா அவங்க அறிவிக்கல. ஆனால் எடப்பாடிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் எடப்பாடி தொடர்ச்சியாக அழைத்து கொண்டு தான் இருக்கிறார். இதை நம்ம தொடர்ச்சியாக பதிவு செய்கிறோம். நேற்று தந்தி தொலைக்காட்சியில் கூட நான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் பதிவு செஞ்சேன். நீங்கள் தந்தியில் நேற்று விவாதம் பார்த்தீங்கன்னா, விவாதம் முடியும் போது நான் இதை நான் சொன்னேன். இந்த தவெக கூடிய விஜய் கட்சிக்காரங்க யார் இப்போ விஜய் கட்சி தொண்டர்கள் யாரும் வந்திருக்க எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை. விஜய் கட்சியில் எது தொண்டர்கள், ரசிகர்கள் ரசிகர்கள் யாரும் மெனக்கெட்டு எடப்பாடி மீட்டிங்க்கு வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அதிமுக தொண்டர்கள் தான் வந்திருக்கிறாங்க. நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதில் வந்து அதிமுக வே வேட்டி இது சட்டை போட்ட அந்த கொடி போட்டவங்க கலந்துக்கிட்டு தவெக கொடியை காட்டுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அசிங்கன்னு தெரியல. இதே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை நேரில் பார்க்க கூட முடியாம வீடியோவில் கூட கையை கட்டிக்கிட்டு ப பம்மி நின்னவர் தான் விஜய். வீடியோ காலில் கூட ஒரு நின்று பேச முடியல அவரால், அப்படி குனிஞ்சு வளைஞ்சு இப்படி இப்படி நின்று இப்படி பேசினார். அப்பேற்பட்ட விஜய்கிட்ட போய் உங்கள் கட்சி கொடி எங்கள் கட்சி எங்கள் கட்சியில் நடக்குது, எங்கள் கூட்டத்தில் உங்கள் கட்சி கொடி பறக்குது, ஐ ஜாலி அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை மிட்டாயை பார்த்த உடனே சிரிக்கும்ல ஒரு சின்ன குழந்தை, அது மாதிரி அவ்வளோ சந்தோஷமா முகத்தை வச்சுக்கிறாரு. என்ன அதாவது இந்த பிளான் நடக்குது. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன், இதுவும் நான் சொல்லிட்டு இருக்கேன், பாஜக முழுக்க விஜயை கையில் எடுத்திருக்குன்னு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, நீங்க பாருங்க கரூருக்கு ஏன் போகல, கரூர்ல போய் நாற்பத்தி ரெண்டு குடும்பங்களை பார்க்கல பார்க்கலன்னு விஜயை கேட்குறீங்களே, விஜய் உயிருக்கு ஏதாவது ஆயிடுச்சா? எப்பா அரசியல்னா இதாங்க அரசியல். விஜய் உயிருக்கு எதுவும் ஆயிருமாங்க? விஜய் உயிருக்கு ஆயிருமா? விஜயை பார்க்க வந்து ஒன்னே முக்கால் வயசு குழந்தை செத்த உயிர் அவங்களுக்கு ஒரு மேட்டர் கிடையாது. குழந்தை தானேயா திருப்பி பெற்றுக்கலாம். ஒன்னே முக்கால் வயசு குழந்தை சாத்தா சாகட்டும் விஜய் காண்டி. விஜயை பார்க்க வந்து பொம்பளை சாகலாம், வயசானவன் சாகலாம், கிழவன் சாகலாம், கிழவி சாகலாம், ஒரு வயசு குழந்தை சாகலாம், அஞ்சு வயசு குழந்தைக்கு அடிபடலாம், ஏழு வயசு பையனுக்கு க மண்டை உடையலாம், கால் உடையலாம், அது பிரச்சனை இல்லை. விஜய்க்கு எதுவும் ஆகிடக்கூடாது சொல்றவர் யார்? பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். இவர் கட்சி நடத்துவாராம், இவர் கட்சி இவர் இவர் கட்சி இவர் தெருவுலேயோ கூட்டம் நடத்தினா மக்கள் செத்து போவாங்களாம் கூட்ட நெரிசல்ல. அதை ரசித்து இவர் லைட்டு போட்டு விளையாடுவாராம். அந்த கூட்டத்தெல்லாம் இவர் ஒரு கேமரா எடுத்து வச்சுக்குவாராம். அது எதுக்கு பயன்படுத்த போறாருன்னு தெரியல. எதுக்கு இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவர் வேணும்னே வர வச்சாருன்னா தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி ஒரு பெரிய ஷாட்டை காமிக்கிறதுக்காண்டி லேட்டாக எடுத்து அந்த கூட்டத்தை பார்த்து ரசிப்பாராம். அதில் யாராவது செத்து போனாங்கன்னா இவர் பதறிக்கிட்டு ஓடி போயிடுவாராம். இவருக்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சிகளும் ஆறுதல் சொல்லுவாங்களாம், குறிப்பாக பாஜகவும் அதிமுகவும். எவ்வளவு ஓப்பனாக இருக்காங்க பாருங்க. அதிமுகவை அழிக்கணும், விஜயை வச்சு தமிழ்நாட்டில் ரெண்டாவது கட்சியாக பாஜக வரணும், திமுக அதுக்கடுத்து அதிமுகங்கிற அந்த நிலையை காலி செய்யணும். அதான் பாஜகவுடைய நோக்கம். எடப்பாடிக்கு இதை பற்றிலாம் எந்த கவலையும் இல்லை. நம்ம கட்சியை தான் அழிக்க பார்க்குறாங்க, விஜய் கட்சியை வளர்க்குறது மூலமாக நம்மளை காலி பண்ண பார்க்குறாங்க, விஜயை வச்சு திராவிட கட்சிகளை ஒன்றும் இல்லாமல் ஆக்க பார்க்குறாங்க. அதை பற்றிலாம் எடப்பாடி கவலை இல்லை. அப்படி சிரிக்கிறார், ஐ விஜய் கொடி, ஐ விஜய் கொடி வந்துருச்சு, எங்கள் கட்சியில விஜய் கொடி காமிக்கிறாங்கன்னு தன்னுடைய அதிமுக தொண்டனிக்கே ஃபோன் பண்ணி காமிக்க வச்சிருக்காரு. கண்டிப்பாக அவன் தவெக கிடையாது, அதிமுக தொண்டர் தான். இதை நான் நேத்தே தந்தி டிவியில் சொன்னேன். அப்போ இதெல்லாம் நீங்கள் கவனிச்சு பாருங்க, இது எங்கே போய் முடியுது பாருங்க. நான் வந்து தொடக்கத்திலிருந்து சொல்கிறேன், விஜய் வந்து ஒரு தனித்துவமான ஆள் கிடையாது, டெல்லியோட ஆள், பாஜகவுடைய ஆள் தான். இந்த கரூர் சம்பவத்தை வச்சு அவர் இன்னும் கொஞ்சம் சீப்பாக உள்ளே இழுத்து போட்டுக்கலான்னு தான் எடப்பாடி பிஜேபி ரெண்டும் பிளான் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே அதான் பிளான் பண்ணுறாங்க. குறிப்பாக எடப்பாடி விஜய் கூட்டணி மட்டுமாவது அமைஞ்சிடணும், பிஜேபி கூட அப்புறம் யோசிக்க வேற மாதிரி யோசிக்கலாமான்னு. அப்போ நேற்று நைட்டே அவர் ஃபோன் பண்ணியிருக்காருன்னு ஒரு தகவல் பரவுது. அவர் நைட்டே ஃபோன் பண்ணனுடைய எனக்கு தெரிஞ்ச அந்த தவெக கொடி வந்து அதில் கொண்டு வரப்பட்டது எதுவுமே இயற்கையானது, இயல்பானது அல்ல. அப்படியே விஜய் கட்சி மீது அதிமுக காரங்க அப்படியே பெரிய பாசெல்லாம் கிடையாது. அப்படியே இன்னொரு கட்சியில போய் கூட்டணி அமைக்கணுங்கிற அளவுக்கு அரசியல் தெளிவுள்ளவர்கள் தவெக ரசிகர்களும் கிடையாது. அப்போ இது எல்லாமே அதிமுக பிளான், பாஜக பிளான். கூட்டத்துக்குள்ள அப்படி காமிக்கிறது, அதை பார்த்து பரவசம் அடைகிறது, அது மீடியாவில் வரணும்னு நினைக்கிறது, இது மூலமா அதிமுக தவெக கூட்டணியை இவங்க உறுதி செய்யறாங்க, மக்கள்கிட்ட அறிவிக்கிறாங்க. இதுவரை விஜய் தரப்பிலிருந்தோ புஸ்ஸி ஆனந்தோ தாவேக்காவோ நாங்க இல்லை, நாங்க எப்படிங்க பாஜகவுடன் போவோம், ஏங்க நாங்க எப்படிங்க போய் போய் பிஜேபியோட போவோம், நாங்களாம் கொள்கை வீரர்களாக்குன்னு ஒரு வரி சொல்லலை. அவங்க எப்படி சொல்லுவாங்க? புஸ்ஸி ஆனந்த் எந்த கடல்ல எந்த படகுல இருக்காருன்னு தெரியல, ஆதவு டெல்லியில போய் எந்த பிஜேபி ஆஃபீஸ்ல தூங்கிட்டு இருக்காருன்னு தெரியல, விஜய் பனையூர்ல பெட்ரூம்ல இருக்காரா பாத்ரூம்ல இருக்காரான்னு தெரியல, எங்க பதுங்கி இருக்காங்கன்னு தெரியல. இதுல கரூருக்கு இவர் வந்தா இவர் இவர் உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு பாஜக, தவெக சொல்லல, பாஜக வந்து விஜய் உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்க. யாரிடமிருந்து? விஜய் ரசிகரிடமிருந்து. ரசிகர்களே, இப்படி ஒரு கட்சியில நீங்க தொண்டரா இருக்கீங்க, உங்களை ஒரு கொலகாரர்களாகவும் உங்களை பார்க்க வந்தா உங்க தலைவருக்கு ஆபத்துன்னு யோசிக்கிற இது ஒரு கட்சி, இது ஒரு தலைமை, இது தமிழ்நாட்டின் மக்கள் பிரச்சனைக்காக, அன்றாட பிரச்சனைக்காக விலைவாசியிலிருந்து மாநில சுயாட்சி வரையும் போராட போகுது. இந்த தலைவன் தான் தெருவில் இறங்கி போராட போறாரு. நேற்று இன்று நாளை படத்துல எம்ஜிஆர் சொல்வார், தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு அப்படின்னு. நேற்று இன்று நாளையில ஒரு தலைவன்கிறவன் மக்கள் பிரச்சனையில் நிற்கணும், மக்களுக்கோட நிற்கணும், குப்பையை கூட்டணுங்கிற அளவுக்கான அரசியல்வாதிகளை பார்த்து கேட்கறது, கணக்கு கேட்கறது வர்றது மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு இதே எம்ஜிஆர் மாதிரி நானும் எம்ஜிஆர் மாதிரி வந்துடுவேன்னு சொல்றாரு. இவர் வந்தாலே மக்கள் இவரை பாதுகாக்கணும். ஒரு தலைவன் வந்தா என்னைய பாதுகாக்க ஒரு தலைவன் வந்துட்டான்னு மக்களும் சந்தோஷப்படணும். நீங்க என்னன்னா நான் வந்துட்டேன் எல்லாரும் என்னை பாதுகாத்து வைங்க. வேணா விஜய்க்கு ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் செஞ்சுக்கோங்க, அதுக்குள்ள தூக்கி ஃப்ரிட்ஜை விஜயை வச்சிருங்க, கெட்டு போகாம ஃப்ரிட்ஜில் நல்லா கூலா உட்காந்துருப்பாரு.
எலெக்ஷன் டயத்தில் மட்டும் அவர் நிற்பார், சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லுவாங்க, இல்லை ஓட்டு போடுங்க. ஸோ இப்போ விஜய் எடப்பாடி பாஜக கூட்டணியை இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. விஜய் என்னத்தை முடிவு பண்றது? விஜய் என்ன அவராவா யோசித்து இவ்வளவு நாள் பேசிக்கிட்டு இருக்காரு? எல்லாம் எழுதி தர்றதானே, துண்டிச்சிட்டு எழுதி தர்றதா அப்படியே பார்த்து பார்த்து பேசுறது தானே. இப்போ எடப்பாடி பாஜக அதிமுக கூட்ட அதிமுக பாஜக தவெக கூட்டணின்னு ஒண்ணு எடப்பாடியும் பாஜகவும் முடிவு பண்ணிட்டாங்க. அதுதான் நேற்று இரவு போன்ல அவர் பேசுனதா சொன்ன தகவல்லாம் என்னவா இருக்கும்னா இந்த அலைன்ஸுக்கான காரணமாக தான் இருக்கும். இப்போ வந்து விஜய் டிமாண்ட் பண்ணக்கூடிய இடத்துலையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. முதையாவது டெப்டி சிஎம்னு கேட்டாருனாங்க ஏழு மாசத்துக்கு முன்னாடி, டெப்டி சிஎம் வேணும் எழுபது எண்பது சீட்டுன்னு. இப்போ நாற்பது ஐம்பது சீட்டு மாதிரி முடிச்சுக்கலாம், இந்த சிஎம் கேண்டிடேட்டுங்கிற கான்செப்ட்லாம் வேணாம், ஒரு இமேஜ் ஸ்பாயிலாக இருக்குது, அறிவுஜீவிகள் மத்தியில் ரொம்ப கெட்ட பேராக இருக்குங்கிறனால எடப்பாடி இப்போ எப்படியாவது விஜயை பிடிச்சி வந்துருங்க, திமுக தொடர்ந்து இருந்தால் உங்களுக்கு ஆபத்துங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு எடப்பாடி விஜய் பாஜக கூட்டணி அமைவதற்கான சூழலை தான் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடியும் திட்டமிட்டு உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனுடைய விளைவாக தான் நடந்து சொல்றாங்க. அதனால தான் இரவே அவர் ஃபோனில் பேசிட்டாருங்கிறாங்க. அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு சீட்டுக்குள்ளே முடிக்கணும், டெப்டி சிஎம் கொடுக்கறத பற்றி வேணா யோசிக்கலாம் இப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் வெளியே வந்திருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் இப்படி ஒரு விஷயத்தை வெளிப்படையாக அதிமுக பேசினதுக்கப்புறம் தாவை கிட்ட இருந்து மறுப்பு வரல. பாஜகவிடம் சரண்டர் ஆகிறார், பாஜக கிட்ட சிபிஐ கேட்கிறார், எஸ்ஐடி என்னை விசாரிக்க கூடாதுங்கிறாரு, அஸ்ராக்காருக்கு வேணாங்கிறாரு, கரூர் போகணும்னா டிஜிபி எனக்கு பாதுகாப்பு வேணுங்கிறாரு, விஜயை விட விஜய்க்கு உயிர் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு பிஜேபி சொல்லுது, நயினார் சொல்லுது. அப்படி என்றால் இவர்கள் அலைன்ஸ் உருவாக்குறதுக்கான எல்லா வேலையும் தொடங்கிட்டாங்க. விஜய் அதில் ஈடுபடு ஈடு விஜய் கிட்டத்தட்ட சைன் பண்றது மட்டும் தான் பாக்கி. விஜய் ஒன்றும் டிமாண்ட் பண்ற இடத்துலலாம் இல்லை. அவர் திட்டமிட்டு இயக்கப்படுகிறார், இறக்கி விடப்படுகிற ஒரு நபர் தான். ஸோ அது மீண்டும் மீண்டும் உறுதியாகுது. என்னுடைய கணிப்பு சொல்லனா பவன் கல்யாண் ஸ்டைல் தான் அவங்க. அங்கே ஆந்திராவில் எப்படி சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் மாதிரி அதே பாணியில வந்து இந்த விஷயத்தை வந்து அவங்க கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்கிறதா ஓப்பனாக தெரியுது. எடப்பாடி சிஎம், நீங்கள் ஒரு டெப்டி சிஎம்மாக இருந்துக்கோங்க, உங்களுக்கு வேணா. ஏன்னா இவர் அதிக சீட்டு வாங்குறதுல விஜய்க்கே விருப்பம் இருக்காது. யாரை நிப்பாட்டுவார் கட்சியில்? ஒரு பிரச்சனைன்னு வந்தோன்னா கட்சியில் தெரிஞ்ச முகங்களாக இருந்த ரெண்டு மூணு பேருமே கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க, எங்கேயோ நாடு தா நாடு தாண்டி ஓடிட்டாங்க. தலைவருமே ப மற்றும் பனையூரை விட்டு வெளியே வரல. இந்த கட்சியில் நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டுக்கு எங்கே போவீங்க? விஜயோட நிலையிலிருந்து நீங்கள் பாவம் யோசிக்கணும். யாரை போய் நிற்க நிப்பாட்ட வைப்பீங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட், நூறு கேண்டிடேட்டுக்கு எங்கே போவாங்க? முத அறுபத்தஞ்சு கேண்டிடேட்டுக்கு எங்கே போவாங்க விஜய் கட்சிக்கு? அரசியலமைப்பு சட்டம்னா என்னன்னு கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கணும், எம்எல்ஏனா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அருண் ஐஆர்எஸ் வந்து இந்த அதிபர் ஆட்சி கொண்டு வர போறேங்கிறாரு விஜயை வச்சு. ஆதவ வச்சுன்னா ஆதி சங்கராச்சாரியர் ஆசியோடு அது நடக்கும் அப்படிங்கிறாரு. புஸ்ஸி ஆனந்த் வந்து இவர் சிஎம் கேண்டிடேட்டா என்ன ஏதுன்னு தெரியாம அவர் படத்தையும் இவர் படத்தையும் இணைச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த கட்சியில விவரம் தெரிஞ்சவங்கன்னு யாரும் கிடையாது. விஜய்க்கு தெரியுமான்னு கேட்டுறாதீங்க, அது பெரிய மிகப்பெரிய காமெடி, அவருக்கும் ஒன்றும் தெரியாது.
இப்போ இந்த சூழ்நிலையில் இரநூத்தி, அது மட்டும் இல்லாமல் விஜய் தன்னை தவிர வேற யாரும் பதவிக்கு வர்றதையோ பொறுப்புக்கு வர்றதையோ விரும்புறதில்ல. இரநூத்தி முப்பத்தாறு தொகுதி நான் தான் அப்படின்னு தான் அவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஸோ தன் கட்சி ரசிகர்களை அவர் கேவலமாக தான் நினைக்கிறார். பொதுச் செயலாளர் புசி ஆனந்தை வச்சுக்கிட்டு நான் என்னத்தை பண்ணேன்னு அவரே சொல்லியிருக்காரு. புசி ஆனந்தெல்லாம் ஒரு ஆள், இந்த ஆளை வச்சு நான் வர முடியுமான்னு தானே கேட்குறீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஸோ தான் கட்சி தொண்டர்களையோ தன் கட்சி நிர்வாகிகளையோ மரியாதை தர பழக்கம் அவருக்கே கிடையாது. அவரே அவங்க யாரையுமே மதிக்கல. ஸோ இப்படி இருக்கும்போது அதிக சீட்டுகள் வாங்குறதை விரும்ப மாட்டார். அவருக்கு மட்டும் டெம் Deputy CM மாதிரி ஒரு பதவியை வாங்கிக்கிட்டு எனக்கு தெரிஞ்சு முப்பது நாற்பது சீட்டில் கூட இந்த டீலிங்கை முடிக்க வாய்ப்பு இருக்குது. பிஜேபி நினைத்தால் மிரட்டினால் அதிகபட்சம் ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டில் கூட இதை முடிச்சிட வாய்ப்பு இருக்குது. ஸோ டெல்லி இரவு எடப்பாடியோட ஃபோன் கால், தவெக கொடி இன் ஏடிஎம்கே கட்சி மீட்டிங், நயினார் நாகேந்திரன் ரொம்ப ஃபீல் பண்ணி விஜய்க்காக பேசுறது, இந்த புள்ளிகள் எல்லாவற்றையும் இணைச்சு பாருங்க. நேற்று நைட்டு நான் தந்தி டிவியில் ஹரிட்ட விவாதம் முடியும் போது நான் ஓப்பனாகவே சொன்னேன், இந்த கொடியை காட்டினது அதிமுக தொண்டனாக தான் இருப்பான்னு. இப்போ அந்த காட்சி அந்த படங்கள்லாம் ஆதாரத்தோடு வந்திருக்கு, காட்டினதே ஏடிஎம்கே காரங்க தான். ஸோ நம்ம தொடர்ந்து விவாதங்கள்லையும் நம்ம ஜீவா டுடேலையும் நான் சொல்லிட்டு வர்றது, பிஜேபியின் கைப்புள்ள தான் விஜய், பிஜேபியினுடைய ஒரு அங்கமாக மாறிவிட்ட எடப்பாடி, இவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு அலையன்ஸுக்கு ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன வெளிப்படையாக அதை தொடக்கத்திலேயே செஞ்சிருந்தா விஜய் மீது விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு விழாது, விஜயை தனிச்சுன்னா அந்த ஓட்டு விழுன்னு பிளான் பண்ணாங்க. இப்போ இந்த சூழலை பயன்படுத்தி சேர்த்து நிற்க வைக்க போறாங்க. மைனாரிட்டி ஓட்டு ஓரளவு குறையும், இருந்தாலும் இந்த சம்பவத்தை பயன்படுத்தி நம்ம கொஞ்சம் பெரிய கட்சி பெரிய கூட்டணியாக காமிச்சுக்கலாங்கிறதா அவங்க பிளான். பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு சீட்டு, இல்லைன்னா நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு சீட்டுக்கு மேலே அவங்க தர மாட்டாங்க. இன்னொன்று, தவெக கட்சியில் நிற்கிறதுக்கு ஆள் கிடையாது, கூட்டம் நிறையா இருக்கு. விஷயம் தெரிஞ்ச ஆட்கள்னு அங்கே வந்து ரொம்ப குறைவான ஆட்கள், பணம் செலவழிக்கணும். அப்படியே செலவழிச்சாலும் பிஜேபி தான் செலவழிக்கும். ஸோ பிஜேபி டிவிக்கே ஒரு மிகப்பெரிய பிளானுக்கு வர போகிறாங்க. இதை வச்சு ஒரு கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, துணை முதலமைச்சர்னு எல்லா பெரிய ஒரு ஜனநாயகத்தன்மையோட நான் நடக்க போகிற மாதிரி எல்லா வாதங்களையும் இவங்க பேச போகிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறதா இனி நடக்கும். ஏன்னா அதுக்கான பிளான் நடந்துக்கிட்டு இருக்கு. நேற்று நைட்ல இருந்து எடப்பாடி விஜய் அலைன்ஸு அதுக்கான விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இதுவரையும் விஜயை பற்றி நான் சொன்னது, விஜய் ரசிகர்களுடைய ஏ பொலிட்டிக்கல் இதை வந்து ஒவ்வொரு டிவி விவாதத்திலையும் நான் எச்சரித்து கொண்டே இருந்தேன், இது ஆபத்து. அதே மாதிரி நாற்பத்தெண்டு பேர் கரூரில் செத்து போயிட்டாங்க. நான் அவர் வந்து விக்கிரவாண்டில் இருக்கும்போதே சொல்கிறேன், இது என்ன மாதிரியான கூட்டம், ஒரு யாருக்கும் ஒரு அளவும் தெரியல. மதுரை மாநாட்டில் வந்த இப்போ பார்த்தா ரொம்ப சிரிப்பாக இருக்குது, டான்ஸ் ஆடுறான், லேடி ரிப்போர்ட்டர் அவமானப்படுத்துறான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்பெல்லாம் என்ன பயமா, கூட்டத்தை பார்த்தீங்களா, அதிர்தா, கதறியா, தெறிக்க விட்டோம்ல நாங்கள். இப்போ நாற்பத்தி ரெண்டு உயிர் போயிருச்சு. ஸோ நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரை கொண்டுட்டு ஓடி போகிற கட்சி தான் இது. இன்னைக்கு வரையும் அந்த மக்களை வந்து நேராக சந்திக்கல. இந்த நிலையில் பாஜகவும் எடப்பாடியும் போட்டி போட்டு இவரை ஆதரிப்பதையும் இவரை கொஞ்சுவதையும் பார்க்கும்போது I think ஒரு நாற்பத்தஞ்சு சீட்டு டெப்டி சிஎம்ங்கிற கான்செப்ட்ல டீல் முடிஞ்சிருக்குங்கிறது தான் இப்போ வரையும் நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.